நெல்லை மாவட்டம் thirukurankudi ஸ்ரீ அழகிய நம்பிராயர் திருக்கோவிலில் கைசிக ஏகாதசி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் தரிசனம் செய்தனர். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான thirukurankudi அருள்மிகு ஸ்ரீ அழகிய நம்பிராயர் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் பெருமாள் நின்ற நம்பி, கிடந்த நம்பி, இருந்த நம்பி என மூன்று ரூபங்களில் மூலவராக அருள் பாலிக்கின்றார். தன் பக்தன் நம்பாடுவானுக்காக கொடிமரத்தை விலக்கி காட்சி கொடுத்த தலமாகும். ஆண்டுதோறும் கார்த்திகை மாத சுக்லபட்ச ஏகாதசியில் kaisiga puranam ஏடு வாசிக்கும் விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். சிறப்பு வாய்ந்த கைசிக ஏகாதசி திருவிழா இன்று thirukurankudi அழகிய நம்பிராயர் திருக்கோவிலில் ஜீயர் சுவாமிகள் அனுகிரகத்துடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவையொட்டி காலையில் அழகிய நம்பிராயருக்கு சிறப்பு திருமஞ்சனம், சிறப்பு அலங்காரம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றன. இரவில் தங்க தோளுக்கினான் பல்லக்கில் ஸ்ரீ அழகிய நம்பி தன் தேவியருடன் மூலஸ்தானத்திலிருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க thirukurankudi பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் தலைமையில் வைணவ பெரியவர்கள் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரிய திருமடல் பாடல்கள் பாடியபடி வர கௌசிக மண்டபத்திற்கு எழுந்தருளினார். தொடர்ந்து பேரருளா ராமானுஜ ஜீயர் சுவாமிகளுக்கு ராஜவரிசை மரியாதை செய்யப்பட்டது. இரவில் பெருமாள் முன் அரையர் கௌசிக புராணத்தை அபிநயத்துடன் வியாக்கியானம் செய்யவும் தொடர்ந்து kaisiga puranam ஏடு வாசிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. நிறைவாக பெருமாளுக்கு சாற்றுமறை நடைபெற்று தீர்த்தம் பிரசாத விநியோகம் நடைபெற்றது. திருக்கோவில் வளாகத்தில் கௌசிக புராண நாடகம், ஆன்மீக உபன்யாசங்கள், பள்ளி மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் என நடைபெற்றன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியை கண்டு மகிழ்ந்தார்கள். நாளை கௌசிக துவாதசியை முன்னிட்டு கருட சேவை நடைபெறுகிறது.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.